விஜய் தொலைக்காட்சியில் super singer senior season 11 உடைய கிராண்ட் ஃபினாலே சூப்பராக வந்து நடந்துருச்சு. இந்த வாட்டி 7 ஃபைனலிஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க முதல் முறையாக. ஸோ நிகில், திஷாந்தனா, சரண், மீனாட்சி, தவசீலி, அப்ரஹாம், தர்ஷனான்னு சொல்லிட்டு 7 ஃபைனலிஸ்ட். இந்த 7 ஃபைனலிஸ்ட்டும் இந்த ஃபினாலே ஸ்டேஜில் சும்மா ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து தர்ஷனா அவர்களுக்கு 6வது இடம் கிடைச்சிருக்கு. மிஷ்கின் அவர்கள் அவருடைய வாட்சை வந்து ப்ரெசண்ட்டாக வந்து கொடுத்துருந்தாரு. அண்ட் 5வது இடத்துல அப்ரஹாம் அவர்கள் வந்து பிளேஸ் ஆயிட்டாங்க. டாக் டெவலப்பர் 3 லட்சம் மதிய ஒரு கேஷ் ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்துச்சு. அண்ட் 4வது இடத்துல தவசீலி, அதே டாக் டெவலப்பர் 3 லட்சம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. 3வது இடத்துல நம்ம மீனாட்சி அவர்கள் வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க. 5 லட்சம் கேஷ் ப்ரைஸ் டாக் டெவலப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? இந்த பிளேஸில் இவங்கெல்லாம் டிசர்வ்டா, இல்லை இதற்கும் மேலாக நீங்கள் வந்து யோசிச்சிருந்தீங்களா அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.